தாய்மொழி தாய்மண் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான தலைப்பில் தான் பேச போகிறோம். என்ன தலைப்புனா, துண்டு சீட்டா அல்லது A4 சீட்டா, அறிவாளியா முட்டாளா? நான் எல்லோருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் அதிகம் படிக்காதவன். அதனால் என் எண்ணங்களை இந்த துண்டு சீட்டிலோ அல்லது A4 சீட்டிலோ எழுதி வைத்து பேச வேண்டிய நிலையில்தான் நான் இருக்கிறேன். அதுவும் சரியாக எழுத வராது என்பதால் எனது மொபைலில் டைப் செய்து அதை வைத்து படிக்கிறேன். தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எழுத்து வடிவம் எப்படி இருந்தாலும் என் மனதில் இருக்கும் குழப்பங்களும் கேள்விகளும் மிகவும் முக்கியமானவை என்று நான் நம்புகிறேன். இந்த கேள்விகள் தான் நான் அறிவாளியா அல்லது முட்டாளா என்ற மிகப்பெரிய சந்தேகத்தை எனக்குள் உருவாக்கியுள்ளன. நான் எந்த கட்சிக்கும் எதிரானவன் இல்லை. அனைத்து கட்சி தலைவர்களின் கொள்கைகளையும் மதிப்பவன். அவர்கள் பேச்சை ரசிப்பவன். எனக்கு அரசியல் மிகவும் பிடித்திருக்கிறது. அதை ஆழமாக கவனிப்பவன். ஆனால் எந்த கட்சியையும் எனக்கு ஆதரிக்க தெரியவில்லை. எல்லோரும் எனக்கு பிடித்தவர்களே தலைவர்களாக வர வேண்டும் என்று நினைக்கும் போது நான் மட்டும் ஆட்சிக்கு வருவது யாராக இருந்தால் என்ன, நாட்டிற்கு நல்லது செய்யும் கட்சி எதுவாக இருந்தாலும் அதைத்தான் ஆதரிக்க வேண்டும் என்று எதற்காக நினைக்க வேண்டும்? நாட்டிற்கு நல்லது நடந்தால் மக்கள் வறுமை தானாக ஒழியும் என்று முட்டாள்தனமாக நான் ஏன் சிந்திக்க வேண்டும்? நண்பர்களே, எனக்குள் ஒரு குழப்பம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நான் உண்மையில் ஏழையா பணக்காரனா என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு கோடிக்கணக்கில் சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. ஆனால் அறிவாளியாக இருந்தால்தான் கோடி கோடியாக சம்பாதிக்க முடியும் என்றால் அந்த பணம் எனக்கு வேண்டாம். முட்டாளாக இருந்து எவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியுமோ அதை சம்பாதித்தால் போதும் என்றே எனக்கு தோன்றுகிறது. அறிவை பயன்படுத்தி சம்பாதிக்க வேண்டுமா, இல்லை முட்டாளாக இருந்து பணம் தேடினால் போதுமா? எது நியாயம்? இன்று நம் கண் முன்னே நிறைய கட்சிகள் இருக்கின்றன. அதில் ஒரு கட்சி உங்கள் வறுமையை போக்க மாதந்தோறும் பணம் தருகிறேன் என்று சொல்கிறது. இன்னொரு கட்சியோ கார் தருவது லட்சியம், பைக் தருவது நிச்சயம் என்று வாக்குறுதி கொடுக்கிறது. இப்போது என் கேள்வி இதுதான்.
கார் வேண்டும் என்று நினைத்தால் நான் அறிவாளியா? அல்லது மாதந்தோறும் பணம் வேண்டும் என்று நினைத்தால் நான் அறிவாளியா? அதுவும் இல்லாமல் இரண்டையும் நானே உழைத்து சம்பாதித்து வாங்கிக் கொள்கிறேன் என்று நினைத்தால் நான் முட்டாளா? எனக்கு புரியவில்லை. நான் உழைத்து வாழ வேண்டுமா அல்லது ஓசியில் வாழ வேண்டுமா? இந்த கேள்விக்கு உங்கள் பதில் எதுவாக இருக்கும்? நம் நாட்டில் நிறைய மகத்தானவர்கள் இருக்கிறார்கள். துடிப்புமிக்க அரசியல் கட்சிகள், திறமைமிக்க விளையாட்டு வீரர்கள், உணர்ச்சி மிக்க நடிகர் நடிகைகள், அறிவாற்றல் மிக்க தொழில் அதிபர்கள், இவர்கள் அனைவருமே ஏழைகள் மீது மிகுந்த கருணை உள்ளம் கொண்டவர்கள். இவர்கள் இலவசங்களை அள்ளி அள்ளி கொடுப்பவர்கள். நாங்களே கஷ்டப்பட்டு உழைத்து உங்களுக்கு ஓசியில் தருகிறோம், நீங்கள் யாரும் உழைத்து கஷ்டப்படாமல் சந்தோஷமாக வாழுங்கள் என்று நினைக்கும் உயர்ந்த சிந்தனையாளர்கள். மக்களுக்காக உழைக்கும் இவர்கள் மக்களை நம்பி மக்களுக்காக ஒரு பொருளை தயாரிப்பார்கள். பிறகு அந்த பொருளை வாங்கும் மக்களுக்கு கோடிக்கணக்கில் சலுகைகள் மட்டுமே தருகிறேன் என்று சொல்வார்கள். விற்பனை செய்வதற்கு மட்டும்தான் மக்களை தேடுவார்கள். ஆனால் அதை விளம்பரம் செய்வதற்கு மக்களிடம் வரமாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் மக்கள் மிகுந்த அறிவாளிகள், அவர்களை ஏமாற்ற முடியாது என்பது. அதனால் மக்களுக்கு பிடித்தவர்களிடம், அதுவும் மக்களுக்காக உழைப்பவர்களிடம் சென்று விளம்பரம் செய்து தர சொல்வார்கள். அவர்களும் கஷ்டப்பட்டு உழைத்து அதனை விளம்பரப்படுத்தி வெறும் 50ஓ அல்லது 100 ரூபாயோ மட்டும் வாங்கி கொண்டு விளம்பரம் செய்து கொடுப்பார்கள். அந்த பணத்தையும் அவர்கள் மக்களுக்கே இலவசமாக தருவார்கள். என்ன ஒரு மகத்தான தியாகம்! மக்கள் வறுமையை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத இவர்கள் அல்லவா உண்மையான கடவுள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தியாகத்தை செய்யும் மனம் எனக்கு ஏன் வரவில்லை என்று வெட்கமாக இருக்கிறது. நான் பல வருடங்களாக சலூன் வைத்திருக்கிறேன். சில உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனையும் செய்து வருகிறேன். இன்னும் நிறைய பொருட்களை வாங்கி விற்க வேண்டும் என்று பேராசைப்படுகிறேன். ஆனால் பல வருடங்களாக தொடர்ந்து என்னிடமே வரும் மக்களில் ஒருவருக்கு கூட இதுவரை ஒரு ரூபாய் கூட சலுகையாக கொடுக்க மனமில்லாத கஞ்சனாக நான் இருக்கிறேன். என் உழைப்புக்கு உண்டான கூலியை முழுமையாக வாங்க வேண்டும் என்று நினைக்கும் சுயநலவாதியாகத்தான் நான் ஏன் இருக்கிறேன்? இந்த கஞ்சத்தனம் தான் நான் முட்டாளோ என்று என்னை எண்ண வைக்கிறது. உழைப்பை போற்றுவது முட்டாள்தனமா? என்னை தேடி வருபவர்களுக்கு இலவசங்களை கொடுப்பதுதான் அறிவாளியின் இலக்கணமா? என் சிந்தனைகள் தொடரும். நன்றி.